நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். சோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மகிழ்ச்சி. உங்களை பற்றியும் உங்களுக்கு எப்படி இந்த துறையில் ஆர்வம் வந்தது என்பது பற்றியும் ஒரு சில வரிகள் சொல்லுங்களேன்.
நான் பள்ளி இறுதி வகுப்பு வரைக்கும் தான் படித்தேன். அப்போவே எனக்கு இந்த ஜோதிடத்தின் மேலே என்ன இப்படி ஒரு 12 கட்டம், அதுக்குள்ளார ஒரு 9 கிரகத்தை வைத்து ஒரு கணிதத்தை பயன்படுத்துகிறாங்களே, மனிதர்களோட எதிர்காலத்தை எப்படி கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடையே இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஜோதிடம் படிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு, ஆர்வமும் இருந்தது. சில மூல நூல்கள், பல ஜோதிடர்களால் எழுதப்பட்ட ஜோதிட புத்தகங்கள்லாம் வாங்கி படித்தேன். அதில் ஒன்றும் எனக்கு சரியான பலன் சொல்ல முடியல. அடிப்படை அறிவு தான், அந்த ஜோதிடத்தின் அடிப்படை அறிவு மட்டும்தான் தெளிவாச்சு. இது பலன் சொல்கிறதுக்கான அந்த இது தெரியல. அப்புறம் வந்து நம்ம சன் லைஃப் புகழ் ஆதித்ய குருஜி அவர்கள் தான் என்னுடைய ஆசான், மதிப்பிற்குரிய ஆசான். அவருடைய ஆன்லைன் நேரடி வகுப்பில் ஒரு 4 ஆண்டு காலம் ஜோதிடம் படித்து, ஜோதிடத்தில் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். இத்தனை 4 வருஷம் தானே படிச்சிருக்கோம், இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் இது ரொம்ப சீக்கிரமாக அந்த கற்றுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த ஜோதிடத்துக்குள்ளார போனேன். தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது.
பொதுவா படித்தவர் முதல் பாமரர் வரை வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டத்துல வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளுக்காக ஜோசியரை சந்திக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜோதிடம் அறிவியல் சார்ந்தது, வான சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது என்ற வாதம் இருக்கு. மற்றொரு புறம் அது ஒரு மூட நம்பிக்கை என்கிற வாதமும் இருக்கு. உங்களோட பார்வையில ஜோதிடம் என்பதற்கு நீங்க என்ன விளக்கம் சொல்ல போறீங்க?
ஜோதிடம் என்பது ஒரு வானியல் சாஸ்திரம். வானில் நிகழும் கிரகங்களின் நகர்வினை கொண்டு கணக்கிடப்படுகின்ற ஒரு கணித முறை. மனித மனங்களால் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தான் இந்த ஜோதிடங்கிற ஒரு சாஸ்திரம் பொருந்தி வருகிறது. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் இது பொருந்தி வர்றதில்லை. சில ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் அந்த ஜோதிடம் பொருந்தி வர்றதில்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்க எந்த வகையிலையும் மனதால் பாதிக்கப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு குடும்பம், பிள்ளைகள், மனைவி, குடும்பம் அப்படின்னு எந்த வகையிலையும் அவங்க வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் அந்த ஜோதிடங்கிற ஒரு சாஸ்திரம் பொருந்தி வருவதில்லை. இதெல்லாம் வந்து மனிதர்களுக்கானது மட்டும்தான். சித்திரை மாதம் வந்து சூரியன் வந்து நல்ல வெயில் அதிகமாக இருக்குது. ஐப்பசி மாதம் சூரியனோட வெப்பம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் சூரியன் ஒரே மாதிரி தான் சுற்றி வருது. இதை நம்ம உணர்றோம். இதே தான் நம்ம ஜோதிடத்திலையும் சொல்கிறாங்க. சித்திரை மாதத்தில் இருக்கிற சூரியன் உச்சம், ஐப்பசி மாதத்தில் இருக்கிற சூரியன் நீச்சம். அதாவது ஒளி குறைந்த நிலை, ஒளி அதிகமான நிலை, இப்படி தான் கணக்கிடுறாங்க. இதே போல தான் சந்திரனும் அமாவாசை நிலை, பௌர்ணமி நிலை, அதாவது ஒளி இழந்த நிலை, ஒளி அதிகமாக உள்ள நிலை. இந்த நிலைகளில் நம்மளுடைய மனம் எப்படி, நம்முடைய மனம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத வச்சு தான் ஜோதிடம் கணிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு அமாவாசை நாள்லையும் ஒரு பௌர்ணமி நாள், ஏதோ ஒரு 2 நாட்களிலும் ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அப்போ அமாவாசையில் அந்த இருட்டில் நம்ம ஒரு பயந்த உணர்வு தான் நமக்கு வருது. அதே பௌர்ணமி நிலவுல நின்றுட்டு இருக்கப்ப நமக்கு வந்து அந்த பயம்ங்கிறது வர்றதில்லை. ஏன்னா அந்த வெளிச்சம் நம்மளுடைய மனதை மாற்றுகிறது. நம்ம நிற்கிற இடம் ஒரே மாதிரியான சூழல் தான். இதை வைத்து தான், இந்த ஒளி அமைப்பை வைத்து தான் ஜோதிடம்ங்கிறது முக்கியமாக கணிக்கப்படுகிறது. வியாழன் கிரகமும் நம்ம சந்திரனும் சுழலும் வேகத்திற்கு ஏற்ப தான் பூமி சுழல்கிறது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இதையே தான் ஜோதிடத்திலும் சொல்றாங்க. 2 கிரகங்களோட ஈர்ப்பு விசைக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு கிரகம் நகருது அப்படிங்கிறத தான் ஜோதிடத்திலும் சொல்றாங்க. இப்போ சந்திரனோட ஈர்ப்பு விசையால தான் கடல் உள்வாங்குவதும் பொங்கி எழுவதும் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. இதையே தான் வந்து ஜோதிடமும் சொல்லுது. சந்திரன் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் எல்லாம் அதனால தான் கொண்டு வர்றாங்க ஜோதிடத்துல. ஜோதிடம் என்பது ஒரு அறிவியலை சார்ந்த நிகழ்வு தான்.
பொதுவாக குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழித்து அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதுறாங்க. அந்த குழந்தை பிறந்த நேரத்தை வைத்து அது சரியாக இருக்கிற பட்சத்தில் அந்த குழந்தையோட எதிர்காலம், அவர்களின் குணநலங்கள், ஃப்யூச்சரில் என்ன மாதிரியான வேலை பார்ப்பாங்க, எந்த மாதிரியான தொழில் செய்வாங்க அப்படின்னு அந்த காலத்திலேருந்து இந்த காலத்தில் வரைக்கும் ஜோசியர் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் சாத்தியம், எந்த வகையில் உண்மை? தங்களின் அறிவியல் பூர்வ விளக்கம் என்ன?
பொதுவா மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோதிடம் தான் நம்மளுடைய வாழ்க்கைய தீர்மானிக்குது. அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அத போல தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு. நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, நம்ம நல்ல வழியில போறோமா, தீய வழியில போறோமா அப்படிங்கிறத ஜோதிடம்ங்கிற ஒரு கணிதத்த வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா நம்ம அத வச்சு எதையுமே மாத்த முடியறதில்ல. அதுல எந்த வகையான பரிகாரமும் இல்ல. அப்படிங்கிறத நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்த அந்த முதல் நொடியிலிருந்து அவனுக்கு என்னென்னலாம் நடக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு மூல நூல் சொல்கிறது. ஒரு மனிதன் பிறந்த நேரத்தை வைத்து அவனுடைய லக்னம், ராசியின் சுபத்துவ பாவத்துவ நிலையை வைத்து அவன் நல்ல மனிதனா அல்லது ஒரு தீய எண்ணங்களை கொண்ட மனிதனா என்பதை கணக்கிட முடியும். ஒரு குழந்தை பிறக்கும்போது இந்த கிரக நிலைகளை வைத்து அந்த குழந்தையின் குணங்கள், குணநலங்களை கண்டறிய முடியும். இதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல சுபத்துவ நிலையில் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களும் தான் அவருக்கு கிடைக்கும். அந்த எண்ணங்கள்லே தான் அவர் இருப்பார். இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நல்ல நிலையில சுப கிரகங்களின் பார்வையில் இணைவில் இருக்கும்போது அவர் அந்த புதன் சம்பந்தமான கணிதம், கம்ப்யூட்டர், இந்த ஜோதிடம், வானியல் சாஸ்திரம், கவிதைகள், கட்டுரைகள், பேச்சு, மேடை பேச்சு, இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் இது மாதிரியான பாடங்கள்ல தான் அவருக்கு வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். இது சம்பந்தமான வேலைக்கு தான் செல்வார். இதே வந்து ஒரு செவ்வாய் அந்த மனிதனுக்கு சுபத்துவமா இருக்கும்பொழுது அவர் வந்து கட்டிடம், அதிகாரம், யூனிஃபார்ம் சர்வீஸு, சிவப்பு நிறங்கள் உடைய தொழில்கள், இந்த மாதிரியான ஒரு அதிகாரம் பண்ற தொழில், அதாவது போலீஸு, தீயணைப்புத்துறை, கேஸு சம்பந்தமான வேலை, இந்த மாதிரி ஏடிஎம் வாசல்ல நிக்கிற ஒரு காவலாளி கூட இந்த செவ்வாய் அவருடைய ஜாதகப்படி, அவருடைய லக்ன வலிமைப்படி சுபத்துவமா இருக்கணும். அப்பதான் அந்த வேலைக்கு போவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படிதான் கணிக்கிறாங்க. ஜோதிடத்துல எந்த கிரகம் சுபத்துவமா இருக்குதோ, அந்த கிரகத்தின் எண்ணங்கள் தான் அவருக்கு இருக்கும். அது சம்பந்தமான இதுதான் இருக்கும். எண்ணங்கள் மட்டும் தான் இருக்கும். இப்படிதான் ஒவ்வொருத்தரும் அவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் எப்படி இருக்குதோ, அந்த செயல்களை மட்டுமே தான் செஞ்சுகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து அடிதடி பேர் வழியா இருக்காரு அப்படின்னா, அவர பத்தி அவர் மேல நம்ம குறை சொல்றதுல எந்த பயனும் இல்லை. ஏன்னா, அவர் அத செய்யறதுக்காக தான் அவதாரம் எடுத்திருக்காரு. அடிதடி பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, அடுத்தவர்களை துன்புறுத்துறது அப்படிங்கிற இதுல அவருடைய கிரக நிலைகள் பாவத்துவமா இருக்கும். அதனால அவர் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. இப்படிதான் அந்த கிரகங்களை வைத்து அவர் என்ன தொழில் பண்றாரு அப்படிங்கறத கணக்கிட முடியும். பழங்காலத்துல வந்து ஒரு 4, 5 தொழில்களை தான் பிரதானமா செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது விவசாயம், ஒரு அரசுக்கு கீழே அடிமையா வேலை செய்கிறது, மண்பாண்டங்கள் செய்கிறது, இப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தொழில்களை மட்டும் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஜாதகத்தின் வழியாக அந்த தொழில்களை அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. நீங்க இந்த வேலை செய்வீங்க, நீங்க விவசாயம் செய்வீங்க, நீங்க உணவு சார்ந்த வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ வந்து 40,000 வேலைகள் கூட இருக்கு. நம்ம அதை ஒவ்வொன்றையும் பிரிச்சு இந்த ஜோதிடத்தின் வழியா இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தின் மேல இந்த கிரக இணைவில் இந்த பாவத்துவத்தில் இந்த சுபத்துவத்தில் இந்த கிரகம் இருக்கிறதால இந்த வேலைக்கு போவாருங்கிறத ரொம்ப துல்லியமா கணக்கிடணும். அதுபோல் ஜோதிடம்ங்கிறது ஒரு அப்டேட் செய்யப்பட வேண்டிய ஒரு சாஸ்திரம். அந்த காலத்துல மூல நூல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த 4 வகை தொழிலே இருக்கக்கூடாது. இன்றைய நிலைக்கு 4000 தொழில் 40,000 தொழில் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்காக நம்ம ஜோதிடத்தை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு தடவை நான் ஒரு ஜோசியரை பார்த்தேன், ஏதோ ஒரு பர்பஸ்க்காக பார்த்தேன். அப்போ வந்து அவர் சொன்னார், என் கூட பிறந்தவங்க வந்து இத்தனை பேர் ஆண், இத்தனை பேர் பெண் என அவ்வளவு சரியா சொன்னாங்க. உண்மையிலேயே அவரை வந்து எனக்கு முன்ன பின்ன எதுவும் தெரியாது, எங்கள் ஃபேமிலியை பற்றியும் அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் அது மாதிரி சொன்ன உடனே எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து எப்படி இது சாத்தியம்? ஏன்னா ஏதாவது வான ஜோதிட கணக்கா? அதை பற்றி உங்களோட கருத்து விளக்கம் என்ன?
ஒரு ஜாதகம் ஒரு ஜோதிடர்கிட்ட வந்ததுன்னா அவர் அதை அப்படியே பார்க்க மாட்டார். ஒரு நல்ல ஜோதிடர் வர்ற ஜாதகத்தை அப்படியே பார்த்து பலன் சொல்ல மாட்டார். அவங்களுக்கு முன்னால நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுவார். அது ஓரளவுக்கு உண்மையா இருக்கணும். அப்பதான் அது உண்மையான ஜாதகம். சில நேரங்களில் பிறந்த நேரத்தை ஒரு 10 நிமிடம் கூடவோ குறைவாகவோ சொல்லிவிடுவாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல அந்த சமயத்துல அவங்க அத கவனிச்சிருக்க வாய்ப்பு இல்ல. அந்த மாதிரி சமயங்கள்ல ஜாதகமே வந்து லக்னம் மாறி போயி பலன்கள்லாம் நம்ம சொல்ற பலன்கள் தலைகீழாக மாற வாய்ப்பு உண்டு. அதனால ஒரு ஜாதகத்தில் முன்னால நடந்தத கணிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஜாதகம் சொல்லணும். அத போல இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகம் குடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சகோதரர்கள் இருக்கிறார்களா? அண்ணா இருக்காங்களா? அக்கா இருக்காங்களா? தம்பி இருக்காங்களா? அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ஜாதகத்தின் செவ்வாய் கிரகத்த தான் முதல்ல பார்க்கணும். செவ்வாய்ங்கிறது தான் அந்த சகோதரனுக்காக உரிய கிரகம். அடுத்ததா 3ஆம் பாவகம், 11ஆம் பாவகம். 3ஆம் பாவகம்ங்கிறது இளைய சகோதரர்களையும், 11ஆம் பாவகம் என்பது மூத்த சகோதரர்களையும் குறிக்கும். இந்த இடங்கள்ல ஒரு சுப கிரகங்கள் இருந்ததுன்னா, அவங்களுக்கு அந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள் என அர்த்தம். ஒரு ராகு இருந்தது, சனி இருந்தது, செவ்வாய் இருந்தது, இதெல்லாம் தனித்த நிலையில் இருந்தது அல்லது பாவத்துவமான நிலையில் இருந்தது அப்படின்னா, அவர்களுக்கு அந்த சகோதரர்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். சில சுபகிரகங்கள் இருந்து அது வந்து ஒரு பெண் ராசியிலேயோ, ஆண் ராசியிலேயோ இருக்கும் பொழுது, அது பார்க்கும் கிரகங்களை அதையும் சேர்த்து அந்த பலன சொல்லுவாங்க. அப்ப இத்தன சகோதரர்கள், இத்தன சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காலத்திற்கு ஏற்ப அப்டேட் செய்யப்படக்கூடிய ஜோதிடம் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால இந்த காலங்கள்ல ஒரு 2 பேருக்கு மேல குழந்தைகள் இல்ல யாருக்கும். சிலர் ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு அண்ணனோ, ஒரு தம்பியோ தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை அந்த காலத்திற்கு ஏற்ப அதையும் மாற்றி சொல்லணும். அந்த கிரகங்கள பார்த்து இதுல ஒரு 2, 3 கிரகம் இருந்தா கூட, அப்ப இந்த எந்த கிரகம் முதல் நிலையில இருக்குதோ, அந்த குழந்தை தான் பொறக்கும். ஆண் குழந்தையோ, பெண் குழந்தையோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிரிச்சு சொல்லணும். அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதுவரை ஜோதிடம் குறித்த பல சந்தேகங்களுக்கு தெளிவா அறிவியல் பூர்வமா விளக்கம் சொன்னீங்க. இன்னும் சில சுவாரஸ்யமான கேள்விகளோடு அடுத்த நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.